பஞ்சமி பைரவி பார்ப்புகழ் வாராகி.
வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை மாதத்தில் வரும் தேய்பிறை பஞ்சமி நாளை ஜனவரி 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது. தை மாத தேய்பிறை பஞ்சமியில் இந்த ஒரு பொருளை வாராகி அன்னைக்கு வாங்கி கொடுத்தோன்னா தை முடிவதற்குள் நம் கடன் அப்படிங்கிற பிரச்சனை பாதி அளவு அடைவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாருமே ஓடி ஓடி சம்பாதிப்பது நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்காகத்தான். கடனில்லாத வாழ்வும் செல்வ செழிப்பான வாழ்வும் கிடைக்க பெற்று வாழ்வது அப்படிங்கிறது ஒரு வரமாகவே பார்க்கப்படுது. ஆனால் சில பேர் பார்த்தோன்னா அந்த கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு அந்த கடனை அடைக்கவே சிலருக்கு வருமானம் போதுவாக இருக்காமல் இருக்கும். எப்படி சம்பாதித்தாலும் வரவை மீறும் செலவு, குடும்ப தலைவனும் தலைவியும் மாத கடைசியில் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கதும் சில குடும்பத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கடன் பிரச்சனைகள் தான் பல கஷ்டமான சூழ்நிலைகள் அவங்க குடும்பத்துக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. அந்த கடன் பிரச்சனை தீருவதற்காக இந்த பஞ்சமி திதியில் வாராகி அன்னைக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும் அப்படிங்கிறது உண்மை. தொழிலில் நஷ்டம், கடன் தொல்லை, புதிய தொழில் தொடங்குவதற்கு தடை, இப்படி பண கஷ்டம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட வாராகி அன்னையை நம்ம நாடினோன்னா அவையெல்லாம் மறைந்தே போகும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கடனிலேயே மூழ்கியவர்கள் ஆதரவாக கரம் நீட்டி அணைத்து கொள்வாள் வாராகி அன்னை. அவளுக்கு நம்ம கையால் இந்த ஒரு விஷயத்தை இந்த தேய்பிறை பஞ்சமி, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் நாளை இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் தை மாதம் முடிவதற்குள் கடன் பாதி அளவு குறைவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தோன்னா தை மாதத்தில் வரும் தேய்பிறை பஞ்சமி ரொம்பவே விசேஷமானது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வதற்கு ஏலக்காய் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான பொருளாக பார்க்கப்படுது. ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அனுக்கிரகம் உள்ள பொருள். ஒவ்வொரு மாதமும் வரும் இந்த பஞ்சமி திதியில், அது தேய்பிறையாக இருந்தாலும் சரி வளர்ப்பிறையாக இருந்தாலும் சரி, பஞ்சமி திதியில் இந்த மாலையை கட்டி, அதுவும் நம் கைகளால் கட்டி அதை வாராகி அன்னைக்கு சமர்ப்பிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு அற்புதமான செயலாக பார்க்கப்படுது. அதுவும் நாளை தை மாதத்தில் வரும் தேய்பிறை பஞ்சமி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவது இன்னமுமே சிறப்பு. இந்த நாளில் நம் கையாலேயே ஏலக்காயை மாலையாக கோர்த்து அந்த மாலையை மனமுவர்ந்து நம்பிக்கையோடு எடுத்துட்டு போய் அம்மனுக்கு வாராகி அன்னைக்கு போட்டு வணங்கி வர வேண்டும். வீட்டுக்கு பக்கத்தில் வாராகி அம்மன் கோயில் இருந்ததுன்னா அங்கே போய் ஏலக்காய் மாலையை நம்ம கைகளாலேயே கொடுத்து அன்னைக்கு சாற்றுவதை கண்குளிர பார்த்துட்டு வரலாம். அது மட்டுமல்ல, வாராகி அம்பாளை மனதால் நினைத்து 2 மண் அகல் விளக்கில் நெய் விட்டு தீபமேற்றி இந்த ஒரு பிரார்த்தனையை நம்ம செய்யும் பொழுது நம் கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து பண பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு விஷயம் செய்வதால் பண கஷ்டம், மன கஷ்டம், செல்வத்தில் வரும் அந்த மன கஷ்டம் எல்லாமே நீங்கி வீட்டில் நிம்மதி நிலைக்கும் அப்படிங்கிறது நிலையான ஒரு விஷயம். ஒரு சில நாட்கள்லேயே கடன் பிரச்சனை தீருவதற்கான ஒரு வாய்ப்பு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அந்த பணத்தை வாராகி அன்னை கொடுப்பால், நிச்சயமாக கொடுப்பால். நம் கடன் பிரச்சனை எல்லாமே சரியாகிவிடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி வாராகி அம்மன் கோயில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கவலைப்படுறவங்க, கேள்வி எழுப்புறவங்க கவலையே பட வேண்டாம். நம்ம வீட்டிலேயே வாராகி அம்மன் திருவுருவப்படத்திற்கு அல்லது உருவ சிலை நம்ம வீட்டில் வச்சுருந்தோன்னா ஏலக்காய் மாலையை போட்டு வழிபடலாம். சில பேர் வீட்டில் திருவுருவ படமும் இல்லை, சிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னையை நினைத்து ஒரு தீபமேற்றி அந்த மாலையை கோர்த்து அந்த தீபமாகவே தீபச் சுடராகவே வாராகி அன்னையை பாவித்து அந்த தீபத்தை சுற்றி அந்த ஏலக்காய் மாலையை போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. அந்த தீபத்தில் அன்னை ஆவாகனம் செய்கிறாங்க அப்படிங்கிறத மனசார நம்பணும். தீபச்சுடரில் அன்னை வந்து அமர்றாங்க அப்படிங்கிறத மனசார நம்பி அன்னைக்கு நம்ம ஏலக்காய் மாலையை எப்படி சாத்தும் பொழுது ஒரு மன திருப்தி, ஆத்ம திருப்தி வருமோ அந்த திருப்தியோடு அந்த தீபத்திற்கு அந்த ஏலக்காய் மாலையை சமர்ப்பிக்கணும். இப்படி நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ரெட்டிப்பு அல்ல 100 மடங்கு படங்களை நமக்கு அளிக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு விஷயத்தை நாளை வரப்போகும் ஜனவரி 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு வரப்போகும் அந்த தேய்பிறை பஞ்சமியில் இந்த ஏலக்காய் மாலையை கோவிலில் கொண்டு போய் வாராகி அன்னைக்கு சமர்ப்பிக்கலாம். போக முடியாதவங்க வீட்டிலேயே அன்னையை நினைத்து சமர்ப்பித்து அன்னையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தீப தூப ஆராதனை காட்டி அன்னைக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம் எதுவாக இருந்தாலும் அது கிழங்கு வகைகளோ மாதுளை முத்துக்களை தேன் கலந்து அன்னைக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். கோயிலுக்கு போனோன்னா மாதுளை பழங்களை வாங்கி அன்னைக்கு சாத்தலாம். செவ்வரளி மாலையை அன்னைக்கு சமர்ப்பிக்கலாம். வாராகி அன்னை கை நீட்டி நமக்கு வரும் கஷ்டத்தை துவம்சம் செய்வாள் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். அம்மனுக்கு கட்டி அணிவித்த அந்த ஏலக்காய் மாலையை எடுத்து வீட்டில் உள்ளவர்கள் பிரசாதமாக சாப்பிடலாம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க வீட்டில் ஏதாவது ஒரு இனிப்பு செய்யும் பொழுது அந்த இனிப்பில் இந்த ஏலக்காயை எடுத்து பயன்படுத்தலாம். பக்கத்து வீட்டில் குழந்தைகளுக்கும் இந்த ஏலக்காய்களை உண்ண கொடுக்கலாம், அல்லது ஏலக்காயை செய்த அந்த இனிப்பை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. மறந்தும் கூட அந்த ஏலக்காய்களை வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். விருப்பப்பட்டால் தினமுமே நாம் அருந்தும் பாலில் அந்த ஏலக்காய்களை 4 ஏலக்காய்களை தட்டி போட்டு அதனுடன் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அருந்தலாம். இப்படி பஞ்சமி திதியில் செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் பண கஷ்டமெல்லாம் நீங்கி செல்வ செழிப்பாகவும் கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். பண கஷ்டத்தை தீர்த்து வைப்பால் அன்னை என்ற நம்பிக்கையோடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.